உலகநாயகன் நடித்து வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கும் மிகப்பெரிய வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்தியன் டூவின் நெகட்டிவான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்க நாங்க இருக்கிறோம். இந்த படங்களுக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு பாசிட்டிவான பதில் கொடுப்பதற்காக தான் இந்த வீடியோவை நாங்க பதிவு. ஆனா நெகட்டிவா விமர்சனம் வர வர நாங்க பாசிட்டிவா விமர்சனம் கொடுத்துட்டே இருப்போம் என்பதை உறுதியாக இந்த வீடியோல வீடியோல சொல்றேன். வாங்க இந்த வீடியோவை நமக்கு எப்படின்னு பார்க்கலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் டூ இன்னைக்கு ஐந்தாவது நாளை தொற்று. ஆனா இந்த இந்தியன் டூ படம் முத நாள் ரெண்டு நாள் நெகட்டிவான, அதாவது ரொம்ப கீழ்த்தரமான விமர்சனங்களை படம் பார்க்கிறவங்களும் முக்கியமான யூடியூபர்ஸ்களும் ரிவ்யூகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் படத்தை பார்த்து கொண்டு வருபவர்கள் அப்படி சொல்வர், படம் சூப்பரா இருக்கிறது, அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கு, ஏன் இந்த படத்துக்கு மோசமான ரிவ்யூ கொடுக்குறான்னு தான் அவங்களுக்கு புரிய மாட்டேங்கிறேன்னு குழம்பிட்டு போறாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மைக்கில் பேசும்போது. ஆனா என்னதான் புரியல, அதான் எங்களுக்கும் இது புரியல. ஆனா நீங்க இதற்கான விமர்சனத்தை நீங்க நெகட்டிவா கொடுக்க கொடுக்க நாங்க பாசிட்டிவா கொடுக்கறதுக்கும் இங்க நூறு பேர் இருப்பாங்க என்பதை மறக்கக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோவை நாங்க பதிவு செஞ்சுட்டு இருக்கோம். இதை நீங்க கண்டிப்பா அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அல்லது இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்க நமக்கு சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து நமக்கு உலகநாயகன் கமலஹாசனுக்காக, இதில் முக்கியமாக கமலஹாசன் மேல் இருக்கும் வன்மந்தான் காரணம் என்பது நமக்கு திட்டவட்டமாக தெரியும். இதை நம்ம ஒண்ணு கூட யோசிச்சு பார்த்திருந்தா கமலஹாசனுக்கு முன்பு, அதாவது இந்த படம் வரும் வரும் முன்னாடியே ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன பிறகே நிறைய பேர்கள் நம்ம விமர்சனங்களை சொல்லி இருந்திருக்கிறாங்க. எதை இது முன்கூட்டியே ஒரு திட்டம் போல பேசியது போல் தான் இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்படித்தான் நீங்க புரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி படங்களுக்கு முன்கூட்டியே அவங்க நெகட்டிவான விமர்சனங்களை பரப்பி இந்த படம் ஓட விடக்கூடாது என்பதற்கான ஒரு திட்டம் ஏற்கனவே வகுத்து தான் இந்த தீர்மானத்தில் வந்திருக்கிறார்கள். ஆனால் படத்தில் சில கட்டங்களை நமக்கு கொஞ்சம் நார்மலாக எடுத்திருக்க வேண்டியதுதான். அதை கொஞ்சம் மிஸ் பண்ணது தவறுதான். ஏன்னா நீங்கள் ஒருதலை அரசியலை குத்தி காட்டுவது ஒரு குற்றம் இருக்கிறது. அப்படி நீங்கள் சொல்லாமல் இந்திய சட்டத்தின் முறைப்படி பார்த்தால் நமக்கு இந்திய அரசாங்கங்களை முழுவதுமாக நமக்கு சுட்டி காட்டுவதுதான் ஒரு மனிதனுடைய பண்பாடும் சிறந்த ஒரு அமைப்பும் என்று நான் சொல்கிறேன். அதை நீங்கள் சுட்டிக்காட்டவில்லை என்பது அவர்களுக்கு முன்கூட்டியே தகவல் போயிருக்கிறது. அதனால் அவர்கள் வந்து நெகட்டிவான விமர்சனங்களை பரப்பிக் கொண்டு வருகிறார். காரணம், இந்த படத்தை பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அடிக்கக்கூடாது, ஓடக்கூடாது என்பதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டே வருகிறார்கள்.
இது யார் தீட்டுகிறார்கள், எவர் தீட்டுகிறார் என்பதை நமக்கு சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு புரிந்திருக்கும். பல மீடியாக்களில் நீங்கள் சொல்லும் போதே அதை தெரிந்து வைத்திருப்பீர்கள். அதனால் அதை நான் சொல்வதில் விருப்பமில்லை. அதற்காக இப்படி நீங்கள் நெகட்டிவான விமர்சனம் கொடுக்கும் வரை நாங்கள் பாசிட்டிவாக பேசிக்கொண்டே இருப்போம் என்பதை நான் உறுதியாக சொல்கிறேன். இந்தியன் டூ படத்தில் என்ன குறை இங்கே இருக்கிறது? படத்தின் நீளம் அதிகமாக இருக்கிறது. படம் சிறிது நேரம் கொஞ்சம் போரடிக்கிற மாதிரி இருக்கிறது. அப்படித்தான் படத்தில் சில விஷயங்கள் அப்படித்தான் இருக்கும். இன்னைக்கு ரிலீஸ் ஆகி ஓடிக்கொண்டிருக்க கல்கி படம் கூட ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து படம் போரடி, தியேட்டர்ல இருக்கவே முடியாது. செகண்ட் பார்ட் தான் படமே. அப்படி உள்ள படம் இன்னை ஆயிரம் கோடி வசூலாயிருக்கு. ஆனா அந்த படத்துல என்ன பார்த்திருக்காங்க, படத்துல என்ன இருக்கு, என்ன கருவி இருக்கு, என்ன சொல்ல வர்றாங்கன்னு தான் பாக்குறாங்க. நீங்க அதே போல இந்த படத்துல என்ன சொல்ல வர்றாங்கன்னு பாருங்க. நீங்க இந்தியன் ஒன்னு அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த படத்தை நீங்க தூக்கி நிறுத்தி வச்சு பார்க்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பேசணுமானா கம்பேர் பண்ணணும், பேசணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்துல தான் நீங்க வர்றீங்க. இந்த மாதிரி கம்பேர் பண்ணுவதை விட்டுட்டு இந்தியன் டூ இன்னைக்கு ஐந்தாவது நாளாக இருந்தாலும் வெற்றிகரமாக வசூல் செய்துதான் வருகிறது. நீங்கள் எத்தனை பேரும் இந்தியன் டூ படத்தை நெகட்டிவான விமர்சனங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்தியன் டூ மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதை உறுதியாக நாங்கள் சொல்கிறோம். இந்தியன் டூ நெகட்டிவான விமர்சனம் வரும் வரை நாங்கள் பாசிட்டிவான விமர்சனங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம். ஏன்னா எங்களுக்கு படம் பிடிச்சிருந்துச்சு, எங்களை சார்ந்த மக்களும் படத்தில் பிடித்திருக்கிறது என்று பல கருத்துக்களை மக்களும் சொல்கிறார்கள். இங்க மக்கள் கருத்து தான் உண்மையான கருத்து என்று இப்போது கொஞ்சம் ட்ரெண்டுகள் மாறிக்கொண்டே வருகிறது. ஏன்னா பேஸ்புக்கு, ட்விட்டர் இப்படி என்று பல கருத்துக்களை எல்லாம் இப்போது பார்க்கும்போது இந்தியனுக்கு பாசிட்டிவான விமர்சனங்களை கொடுத்து கொண்டே வருகிறார்கள். அதை நீங்கள் புரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்படி நீங்கள் புரிந்துவில்லை புரி புரியவில்லை என்றால் இந்த மாதிரி தரைக்குறையான விமர்சனம் நீங்கள் மீண்டும் கொடுக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு மனிதனுடைய வன்மம் தான் முக்கியம் என்பதை எங்களுக்கு தெரிகிறது. இதனால் மக்கள் அதை ஏமாந்து விட பார்க்க மாட்டார்கள். அப்படி நீங்கள் எத்தனை இப்பேற்பட்ட ஒரு மகா கலைஞனை, உலக நாயகனை, சங்கர் என்றால் பிரம்மாண்டமான ஒரு டைரக்டரை வந்து நமக்கு அந்த அளவுக்கு சீப்பா இடம் போடுறதுக்கு மக்கள் அவ்வளோ பெரிய முட்டாள்கள் ஒன்றும் கிடையாது. படத்தை பார்க்க தெரியும், படத்தில் குறை நிறைகள் எல்லாமே இருக்கும். அதை நமக்கு விமர்சனம் சொல்வது நம்முடைய கடமை. ஆனால் நீங்கள் விமர்சனம் சொல்வதெல்லாம் யாரு? கமலஹாசன் மீது வன்மத்தில் இருப்பவர்கள் தான் விமர்சனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேர் விமர்சனம் சொல்லக்கூடும், நீங்கள் சொல்லாதீர்கள் என்று நம்மளால் சொல்ல முடியாது. நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் நாங்கள் பாசி பாசிட்டிவான விமர்சனங்களை மீண்டும் கொடுப்போம் என்பதை நான் உங்கள் முன் சொல்ல விரும்புகிறேன். அதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்து தந்திருக்கிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க. நான் உங்கள் பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாம இந்தியனுக்கு சாவை கிடையாது.